அவளுக்கு குலதெய்வம் புருஷன் வீட்டு தெய்வம் பார்த்தீங்கன்னா வீரனார், அப்பா வீட்டு தெய்வம்னா ஐயனார். அவளை ஏற்படுறா வாழ்க்கையை கேட்டு வந்திருக்கா, அவளை கூப்பிடு சொல்லு. ஏன்னா எனக்கு பாதி சொல்லி சொல்லி மறைச்சிக்கிட்டே வர எனக்கு சங்கடமாக இருக்குன்னு கேள்வி கேட்டால இப்போ தெளிவாக சொல்லிவிடுறேன், கேட்டுக்க. கையில் வச்சிருக்கிறாயா கை குழந்த, அவளோட ஜாதகத்தை புரட்டு. அவளோட ஜாதகத்தை புரட்டி லக்கணத்தில் சூரியன் சனி ஒரு இடத்துல இருக்கிறான். அதனால் அவள் பிறந்து ஐந்து வருட காலங்கிறது பஞ்ச வேஷம் போட்டு பரதேசியை சுற்றணுங்கிறது தலையெழுத்து. தாயும் தகப்பும் ஒரு இடத்துல இருந்தால் தகப்பனுக்கு ஆகாது. ஏன்னா சனீஸ்வரனுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வராது எந்த ஜென்மத்துலேயும் அப்பா மகனுக்குள்ளே. அதேமாதிரி இவளோட இதில் இவ இருக்கிற இடத்த அவன் அப்பா இருந்தாலும் அப்பனுக்கு தான் உயிர் நிச்சயம், மற்றவங்களுக்கு கிடையாது. மற்றவங்களை யாரையும் பாதிக்கவும் பாதிக்காது. அதேமாதிரி இருக்கும் காலகட்டத்திலாயா இந்த பிள்ளைக்கு இன்றைக்கி ரெண்டு வயசு நெருங்கிக்கிட்டுது. இவளுக்கு மூணு வயசு முடிகிற வரைக்கும் சன்னியாசியை தான் வாழ்ந்தாகணும். சொல்கிறது விளங்குதான். அதை நினச்சி யாரும் எதுக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு தான் தெரிஞ்சே தெரியாமல் திடுதுப்பு கல்யாணம் பண்ணால் அவனை யார் இவனு புரிஞ்சிக்காமல் கல்யாணம் பண்ணு நீ யோசிக்கலாம். யோசித்ததில் மன வாழ்க்கை அமைஞ்சத்தில் பற்றி பிரச்சனை இல்லை. வேறு கல்யாணம் அவனுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறு அடுத்த தாரம் பண்ணிவிடுவான்னு நீ பயப்பட வேண்டியதில்லை. கோர்ட்டு வழக்கு போய் விவாகரத்து வந்துடும்னு நினைக்க வேண்டியதில்லை. அதுக்கு நான் கேரண்டி சொல்லுவேன். இவளுக்கு இன்னும் ஒரு வருட காலம் போகிற வரைக்கும் விட்டாத்தியாக இருந்து தான் அவனும் வேறு வழி கிடையாது. பேசவும் போகவும் பட்டும் படாமல் தான் இருந்தாகணும். அப்போ தான் இரு பேரும் சோடி கலையாமல் காலத்துக்கும் நீடு ஆயுளோடு இருக்கலாம். அதுதான் அவளுடைய ஜாதக பலனை. அவள் ஜாதக பலனை சொல்லி முடிச்சாச்சா? இப்போ நான் சொல்கிற கேள்விக்கு வரேன். அவளோட கட்டடத்திலாயா இரு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மன ஒப்புல நீ இங்கே இருக்கிற வருடம் ஒன்றாச்சு, ஒன்று சொச்சமாச்சு. இங்கே வந்து அப்பா வீட்டில் இருக்க, அவன் தனியாக இருக்கான். இருந்த போதிலும் கள்ளக்காதல் பேசுகிறது போல் அவன் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கானா இல்லையா உன்ட்ட? இப்போ மூணாம் நாள் ரெண்டாம் நாள் ஃபோன் பேசுகிறான். அவனுக்கு நினப்பு எப்போ பொண்டாட்டி நினப்பு வருதோ அப்போல்லாம் அவனுக்கு ஃபோன் பேசுவான். கேட்டால் நான் கூப்பிட்ற இடத்துக்கு வரணும் இல்லையா, நான் சொல்கிறத நீ கேட்கணுன்னா புள்ளைய ஓகிட்ட ஒப்படைச்சிட்டு வரணும், இப்படி தான் பதில் சொல்லுவான். அந்த வேணி கொச்சையான பேச்சு கொச்சையான வார்த்தைகளை மட்டும் அவன் பேசுகிறான் வந்து குடும்பத்துக்கு ஒன்றை பொண்டாட்டி ஆச்சுட்டு குடும்பம் பண்ணுங்கிற எண்ணம் அவன் இடத்துல இல்லைம்மா. இதான் நிலவரம். இதை பத்து பேர் முன்னால் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் எனக்கு வெளிவாக வெளிப்படையாக சொல்லணுங்கிறதால இந்த செய்தியெல்லாம் சொல்ல வேண்டிய சூழலில் சொல்கிறேன். அங்கே போய் இருந்துட்டு குடுத்தனம் நடத்துகிறேன், யாரோட வரி குடுத்தனம் நடத்துகிறேன்னா ஆள் வச்சு கண்டுபிடிக்கிறாங்கிறான். இந்த கொச்சையான வார்த்தை கொச்சையான பதிலுக்கு நீ போக வேணாம், பேரை கெடுத்துக்க வேணாம், ஊரை கெடுத்துக்க வேணாயா. அவனை திருத்தி உன்ன இடத்துல ஒன்றா சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுக்கு நான் உத்தரவாதம் எப்போ வேணாலும் தரேன். ஆனால் நீ காலம் கொஞ்சம் காற்று தான் இருந்தாகணும். இலவு காத்த கிளிமேனி கொஞ்சம் காற்று தான் இருந்தாகணும். கண்டிப்பாக காத்திரு, உனக்கு நல்லது நடக்கும், பயப்பட வேணாம். உன் தாயார் நம்ம பொண்ணு போய் வாழி இங்கே இருந்தால் ஊர் ஒன்று பேசும், வாழ வெட்டி வந்துருக்கான்னு ஊர் ஒன்று பேசும், ஊர் ஒன்று பேசும் நினச்சிட்டு புலம்ப வேணான்னு தெளிவாக சொல்லிவிடு. அதை ஒன்றை நினச்சி புலம்புறதோ இல்லை தப்பான வழிக்கு போடணும் எந்த ஒரு சூழலையும் அப்படி ஒரு நிலைமை நடக்காதாயா.
அதுக்கு நான் உத்தரவாதம் தருவேன். அதே சமயத்தில் உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. உன் வாழ்க்கையை உன் இடத்துல கொண்டே சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுலேயும் நம்பிக்கை இல்லைன்னா மற்ற மற்ற பூசாலி கோயில் பார்க்குறதுனால உன் சௌகரியம். ஏன்னா உன்னை சுற்றி உள்ளவங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய செய்தி நடைமுதலுக்கு நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? சொல்கிறது விளக்கம் புரியுதாயா? பத்தாயிரம் கட்டினா நாளைக்கு பத்து நாளில் கொண்டே சேர்க்குறேன்னு சொன்ன இடத்த கொண்டே கட்டுனா கட்டு, என்னை பற்றி குறை இல்லை. கட்டினாலும் உன் கதை எடுபடாது. இப்போ கிரகம் அப்படி இருக்குது. அப்படி எடுபட்டாலும் அது தப்பாக தான் போய் முடியும். இதுக்கெல்லாம் சாமர்த்தியம் இருக்குன்னா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விருப்பம் இல்லை. எந்த கோயிலில் எந்த பூசாரிட்ட எப்படி கட்டினாலும் பத்தாயிரம் கட்டினாலும் பாஞ்சாயிரம் கட்டினாலும் முடிஞ்சு தரேன்னா தாராளமாக கொண்டே விடு. அவனாவது பிழைக்கட்டும், அவன் புள்ள பொண்டாட்டியாவது சந்தோஷமாக இருக்கட்டும். நீ சம்பாரித்து அவன்கிட்ட விடு, அவன் சந்தோஷமாக இருக்கட்டும். நீ திரும்பவும் பழையபடி அழுதுகிட்டு வீட்டை குந்திரு. இதுதான் நிலவரம். வேறு என்ன சந்தேகம் கேட்கணும் சொல்லு. இப்போ ஒவ்வொரு டைமும்.